Sorry to say bro, உங்களை நம்பி பணம் செலவழிக்க ஆள் வரமாட்டான் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ, அது எனக்கு களம் தெரியுது ப்ரோ, நான் சொல்கிறது கரெக்டுங்கிறதும் பல விஷயங்களும் உங்களுக்கு தெரியும் ப்ரோ. விஜயால் கட்சி ஆரம்பித்த பிறகும் சீமான் 10% இடஒதுக்கீட்டில் உங்கள் நிலைப்பாடு என்னன்னு சொன்ன பிறகும் நிலைப்பாடு சொல்ல முடியாமல் திணறி அதுக்குள்ளே இருக்கிறார். சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு நெளிஞ்ச தட்டில் 4-5 பருக்க வச்சிருக்கக்கூடிய என் மக்களுக்கு பாதிப்பு, அவங்களுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சீமான் கேட்குறாரு.
அனுமதி தரேன்.
அப்போ சீமானுக்கு இதில் ஒரு நிலைப்பாடு இருக்குது. விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? பிரசாந்த் கிஷோர் சொல்லுவாரா? ஜான் ஆரோக்கியசாமி சொல்லுவாரா? மக்கள் என்ன ஏமாளியா இழிச்சவாயனா? நமக்கு லாபம் இல்லாத ரெட்டையில இந்த ரெட்டையில தூக்கி போட்டுட்டு போயிடுவோம்னு பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் சீமான் தான் நமக்காக நிற்கிறாரு, பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கிறாரு, ஒன்னையாடா அடிக்க சொன்னேன் பறைய தானே அடிக்க சொன்னேன்னு நிற்கிறாரு, பொது தொகுதிகளில் ஆதித்தமிழர் இருக்கிறாருன்னு அவங்க ஒரு சைடு போயிட்டு இருக்கிறாரு. கட்சி ஆரம்பித்தா கண்டஸ்ட் பண்ணுன்னு சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் சொல்கிறது சரியா? கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருக்கலாங்கிற ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிறது சரியா? யார் சரியான வியூக வகுப்பாளர்? பிரசாந்த் கிஷோரா ஜான் ஆரோக்கியசாமியா? 214 கோடி ரூபா கூட அதுக்கான செலவுகள் வர்றோம். அந்த செலவை பற்றி விஜய் கவலைப்படக்கூடாது, இதை வியாபாரமாக பார்க்கக்கூடாது. ஏன்னா உங்களை நம்பி பணம் செலவழிக்க தனிச்சு போட்டிட்டு ஆள் வரமாட்டான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றுடன் உரையாட இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கும்.
நலமா சார்? Okay sir. Sir, ஒரு சில வருடங்களாகவே தமிழக வெற்றி கழகத்தோடையும் naam tamil ரெண்டு கட்சியோட ஒரு கூட்டணியை நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. அது ஆனால் கொள்கை ரீதியாக அது வந்து தாவேக்கோட முதல் மாநாட்டில் பெரியாரிய கருத்துக்கள் அதிகமாக இருந்ததுனால சீமான் அவர்கள் விமர்சித்து அந்த கூட்டணி அமையாத மாதிரி ஆயிடுச்சு. இது கிட்டத்தட்ட பின்னடைவா சார்?
இது பெரிய ப்ளஸ் சீமா, பெரிய ப்ளஸ்.
நாம் தமிழர் சொல்றீங்க எப்படி?
சீமான் வந்து பெரியார் அந்த இஷ்யூவில் திமுகவை அண்ணா திமுகவை நான் எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லிட்டார். அதே பெரியாரிஸ்டாக போகக்கூடிய தாவேக்காவும் அது வளமும் போல இடம் போலன்னு தாவேக்காவும் அடிச்சிட்டார். இப்போ 214 தனிச்சுட்டார். பெரியாரா வேலுப்பிள்ளை பிரபாகரனான்ட்டார், ஸ்டாலினா சீமானான்ட்டார், தமிழ் தேசியமாக திராவிடமான்ட்டார். அப்போ இந்த இடத்துக்குள்ளே சீமான் விஜயகாந்த் மாதிரி மற்றவங்க மாதிரி திமுக அண்ணா திமுக கூட மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய கட்சி இல்லைங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டார். அதற்கு விஜயோட இந்த நிலைப்பாடும் அவருக்கு கூடுதல் லாபத்தை கொடுத்துருக்கு. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து ஹரிஹரன்ட்ட கொடுத்த பேட்டியில் விஜய் தனித்து போட்டிங்கிறாரு. என்னத்தை சொல்லி தனித்து போட்டிடுறாங்கம்பாரு? முதல்ல தனித்து போட்டியிட 214 கேண்டிடேட் இருக்கா அவர்கிட்ட. உறுதியாக சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன், மனச்சாட்சிப்படி சொல்கிறேன், களத்திலிருந்து உண்மையை உணர்ந்தவங்கிறத சொல்கிறேன். அசான் டேட் அவர்கிட்ட 35 கேண்டிடேட் கூட உருப்படியாக கிடையாது. அவர்கிட்ட காசு செலவழிக்கிறதுக்கு இப்போ எந்த கேண்டிடேட்டும் இல்லை. அவரை நம்பி நீண்ட கால அரசியல் பண்ணிடலான்னு பணம் செலவழிக்கிறதுக்கு யாருமே இப்போ இல்லை. ஸோ 234 அவர் கேண்டிடேட் போட்டால் கமல்ஹாசன் போட்ட மாதிரி தான் போட்டுக்கிடுவார். 234 கேண்டிடேட் போட்டால் தினகரன் போட்ட மாதிரி தான் போட்டுக்கிடுவார். அதனால தான் நான் அவர்கிட்ட நல்லாவே சொன்னேன், நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கக்கூடிய நீங்கள் 39 கேண்டிடேட்னா தினகரன் மாதிரி போட்டுடலாம், 39 கேண்டிடேட்னா கமல்ஹாசன் மாதிரி போட்டுடலாம். 234 கேண்டிடேட் போடணும்னா லீடர்ஷிப் வேணும், பொறுமை வேணும். உங்களை நம்பி ஒரு கேண்டிடேட் வரணும்னா அவன்கிட்ட 5 நிமிஷம் நீங்கள் பேசணும். அப்போ விஜயகாந்த் மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, சீமான் மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஒருத்தரால் தான் முடியுமே தவிர ஒரு ரசிகர்களை வச்சு அதை பண்ண முடியாது. அப்போ நீங்கள் விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக இருந்து ஒரு ஆளுமை செலுத்தினவர், அவர் 234 கேண்டிடேட்டு அற்ற லெவலில் அப்படியே போட்டாருன்னு சொன்னால் அந்த கேண்டிடேட்டுக்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் அரை அரை மணி நேரம் அல்லது ஒரு 20 நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் பேசியிருக்கிறார். அவருக்கு நம்ப தகுந்தவர்களால் விலை போக மாட்டாருங்கிற உத்தரவாதத்தோடு வந்தவங்க அந்த கேண்டிடேட்ஸு. அவங்களும் விஜயகாந்தை நம்பி நம்ம வாக்கை நிரூபித்தா நாளைக்கு நம்ம சட்டமன்றத்துக்குள்ளே நம்ம உள்ள நுழையலாம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்கிற அந்த எண்ணத்தில் வந்தவங்க. சீமானுக்கு கேட்டகரி வேறு, அது வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழின தலைவராக்குவேன் அந்த மாதிரி வந்த இன்னொரு இது தமிழ் திராவிடன்னு வந்தது. அது முழுக்க வந்து வியாபார அரசியல்னு அதை சொல்ல முடியாது, கொள்கை சார்ந்த அரசியல் தான் இது. பாப்புலாரிட்டியை வச்சு வரக்கூடிய வியாபார அரசியல் தான் விஜய்க்கு அரசியல், தப்பு இல்லை. அந்த பாப்புலாரிட்டியை வச்சு 4 பேர் விஜயை சென்னையில் தூக்கணும், தமிழக அளவில் தூக்கணும், அவங்க விஜயை வச்சு அந்த ஏரியாவுக்குள்ளே ஆளாயிருவாங்க. அப்படி விஜய்கிட்ட ஆளே வரலை, ரசிகர்கள் மட்டும் அங்கங்கே இருக்கிறாங்க. மீனவ மக்கள் மத்தியில் கொஞ்சம் குறிப்பிடத்தக்க ரசிகர்கள் இருக்கிறாங்க. இப்படி கொஞ்சம் ரசிகர்கள் பலம் இருக்கே தவிர ஒரு அமைப்பு ரீதியாக அவரால் இதை கட்டமைக்க முடியலை. அதுலேயும் அவரால் வேட்பாளர்களுங்கிறது வந்து பணம் செலவழித்து மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய லெவலில், வேட்பாளருங்கிற லெவலில் அவருக்காக பணம் செலவழித்து களத்துக்குள்ளே வர்றதுக்கு இல்லை. ஒரு சிலர் என்ன வராங்கன்னா விஜய் கட்சி பேனரில் தங்களை பலப்படுத்திக்கிட்டாங்க, விளம்பரப்படுத்திக்கிடுறாங்க. ஒப்பீட்டளவில் பார்த்தா கமலஹாசனுக்கு கூட காசு பணத்தை எதிர்பார்க்காத ரசிகன் நிறைய இருந்தான். விஜய்கிட்ட இருக்கக்கூடிய ரசிகர் வியாபாரத்தில் தான் இருக்கான். நான் சொல்கிறது களத்தில் இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்களுக்கு, அஜித் ரசிகர்களுக்கு, பல எம்ஜிஆர் சிவாஜி ரசிகர்களுக்கு இந்த ரசிகர்களின் தன்மை தெரியும். அரசியல் கட்சி வந்த கமலஹாசனுக்கு தன் சொந்த பணத்தை தன் முகத்தை கூட காட்டாமல் செலவு பண்ணதுக்கு எவ்வளோ பேர் இருந்தான். எங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எல்லா இடத்துலையும் கமலஹாசனுக்கு இருந்தான். அப்படி விஜய்க்கு வந்து ஆள் இல்லை. பட் கமலஹாசனோட ரசிகர்கள் எண்ணிக்கை ஜாஸ்தி இருக்குது.
அப்படி அரசியல் அமைப்புங்கும் போது இந்த எண்ணிக்கையை சேனலைஸ் பண்ணி ஓட்டாக மாற்றணும் ரசிகர்களை. அதுக்கு இஷ்யூ வேணும், அமைப்பு ரீதியாக திறமையானவங்க வேணும். அது கமல்ஹாசனோட விஜயகாந்திட்ட இருந்தாங்க. கிண்டி வேணு, VN Rajan, Venkatesan, Gummidipoondi Sekar, Anangaputhur Nallathambi, Anangaputhur MLA, அவர் பேர் என்ன? பேர் எனக்கு இப்போ ஞாபகம் வர மாட்டாங்க. ஒரு சிட்டிங் எம்எல்ஏ இருந்தார், இன்னும் அந்த கட்சியில் தான் இருக்கிறார். நம்ம அங்கெல்லாம் போனாலே, செங்கல்பட்டு ஃபுல்லாக போனாலே கேப்டன் விஜயகாந்துக்கு சிவரெழுத்தோட தான் அவர் பேரும் இருக்கும். இந்த மாதிரி தமிழழகன், இது பெரம்பலூர் சைடு, ரவி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டு, இப்படி எல்லா இடமும் விஜயகாந்துக்கு முழுமையாக வந்து ஆட்கள் வந்து பெரிய அளவில் இருந்தாங்க. அழகை முருகேசன், அனங்கை முருகேசன் அவர். ஸோ இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு விஜய்கிட்ட லோக்கல் லீடர் யாருமே இல்லை. ECR சரவணன்னு ஒரு பேர் நான் பார்க்குறேன், அது ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன். டீனியர் அப்புன்னு என்ற வேல்முருகன் ஒரு தம்பி பேரை பார்த்துட்டு, நம்ம நியாயமாக தான் பேசுகிறோம், அவர் பேரை பார்த்துட்ருக்கிறேன். இதை தாண்டி எனக்கு இன்னும் சில டாக்டர் ஒருத்தர் காரைக்குடியில் இருக்கதா சொல்கிறாங்க. வேறு இல்லை, எனக்கு அது பெரிய அளவில் அது இல்லை. எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லாம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம் இல்லவே இல்லை. தென் அமைப்பு இதுவும் வந்து இன்னும் 25 மாவட்ட செயலாளர்கள் போடலைங்கிறாங்க. போட்ட மாவட்ட செயலாளர்களும் ஒரு திமுக அண்ணா திமுகவோட காம்படிட் பண்ணக்கூடிய அளவுக்கு இல்லை, திமுக அண்ணா திமுக பைண்டிங்காக போகக்கூடியவங்கிறாங்க. ஒரு மாநில நிர்வாகி கோயில்பட்டியில் கடம்பூர் ராஜிக்கிட்ட பைண்டிங்காக போயிட்டாருங்கிறத தகவலை சொல்கிறாங்க. அவர் நட்பு ரீதியாக பார்த்தோன்னு சொன்னாலும் கூட வெளி இதில் அவர் பைண்டிங் ஆகிட்டார். இப்படி திமுக அண்ணா திமுக கிட்ட ஏதாவது பைண்டிங் ஆகக்கூடிய லெவலில் விஜய் நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் இருக்காங்கிற ஒரு தகவலும் வருது. விஜய் இருட்டில் இருக்கிறாரு, அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. பிராண்டிங்கில் ஒரு தந்தியை பிடிப்பாங்க, ஒரு பேட்டியை கொடுப்பாங்க, அதை காட்டி விஜயை மகிழ்ச்சி அடைய வச்சிருவார். அவரும் நம்ம செலவு பண்ண பைசாவுக்கு இந்த பாப்புலாரிட்டி பெருசு தானேன்னு அவர் மகிழ்ச்சிட்டு இருப்பார், சுயமாக அவர் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பார். உள்ள என்ன இருக்குன்னா வெளியே மினுக்கடி, உள்ள புழுக்கடின்னு இருக்குது. அத்திப்பழத்தை வச்சா அத்தனையும் சொத்தையாங்கிற மாதிரி எல்லாமே உள்ளுக்குள்ளே சொத்தையாக இருக்குது. நான் தெரிஞ்சனால தான் இதை எல்லாமே சொல்கிறேன். விஜய்கிட்ட இருக்கவங்களுக்கும் உண்மை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நான் உண்மையை தான் சொல்கிறேங்கிறதும் தெள்ள தெளிவாக தெரியும். ஸோ முதல்ல அமைப்பு வேணும், அந்த அமைப்பு இல்லை, அமைப்பு இல்லை. ரெண்டாவது இஷ்யூஸ் வேணும். இஷ்யூஸில் அவங்க இன்னும் முடிவு சொல்லலை. சீமான் 10% இடஒதுக்கீடுங்கிறது சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தான் கொடுக்கணும் இடஒதுக்கீடு. பொருளாதார அடிப்படையில் முன்னேறவங்களுக்கு நீ என்ன முன்னேறிய இது வேணா பிசியில் வந்துருன்னு அந்த ஒரு இடஒதுக்கீடை பேசுகிறாரு. விஜயால் கட்சி ஆரம்பித்த பிறகும் சீமான் 10% இடஒதுக்கீட்டில் உங்கள் நிலைப்பாடு என்னன்னு சொன்ன பிறகும் நிலைப்பாடு சொல்ல முடியாமல் திணறி அதுக்குள்ளே எதுக்குறாரு. சும்மா 210
இன்னும் டீட்டெயில் பாலிடிக்ஸ் வரலன்னு ப்ரெஸ் மீட்டும் அட்டன் பண்ணல அவர். இது வரைக்கும்
யாரை வச்சு கட்சி வச்சா சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து 10% அவர் எதிர்த்தாருன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய அப்பர் காஸ்ட் ரசிகர்கள் எல்லாம் வந்து அண்ணாமலைகிட்ட போயிடுவாங்க. ஆதரிச்சிட்டாருன்னா பிசி எஸ்சி ரசிகர்கள்லாம் வந்து சீமான் தாயா நம்ம கொள்கையில் இருக்கிறாரு, தலைவர் அதில் கொள்கை இல்லைன்னு வெறுத்துருவாங்க. ஸோ இதுக்கு ஒரு தீர்வு சொல்லி அவர் களத்துக்குள்ளே நிற்கணும், அல்லது லாபமோ நஷ்டமோ ஒரு முடிவுக்குள்ளே சொல்லணும். நான் 10% எதிர்க்க தான் செய்கிறேன், நான் பெரியார் படத்தை வச்சுட்டு 10% எப்படி ஆதரிக்க முடியுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லணும். அப்போ நீங்கள் பெரியார் படத்தை வச்சுக்கிட்டு நான் 10% முடிவெடுக்க முடியாமல் இருக்குன்னு சொன்னால் பெரியார் அரசியலே இல்லாத ஒரு தலைவர், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அப்போ நீங்கள் அரசியல்வாதி, லாப நஷ்ட கணக்கை பார்த்து 10% பற்றி மூச்சு விடாமல் இருக்கிறீங்க. சீமான் வந்து தெளிவான கொள்கை இருக்குது ஒன்று. அடுத்தால வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடு. அருந்ததியர் உள்ஒதுக்கீடில் அது ஜெயலலிதா அம்மையார் தவறுன்னு சொன்னாங்க. கலைஞர் கொடுத்தது. அருந்ததியர்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக மு.க. ஸ்டாலின் கன்சால்டேட் ஆகியிருக்காங்க. அருந்ததியர் மட்டுமில்லை, மற்ற பிற மொழியாளர்களும் ஸ்டாலின் பக்கமே போகிறாங்க. சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு நெளிஞ்ச தட்டில் 4-5 பருக்க வச்சிருக்கக்கூடிய என் மக்களுக்கு பாதிப்பு, அவங்களுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சீமான் கேட்குறாரு.
கடுமை எதிர்த்தார். அதை
அப்போ சீமானுக்கு இதில் ஒரு நிலைப்பாடு இருக்குது. விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? பிரசாந்த் கிஷோர் சொல்லுவாரா? ஜான் ஆரோக்கியசாமி சொல்லுவாரா? மக்கள் என்ன ஏமாளியா, இழிச்சவாயனா? தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர்களும் ஏமாளிகளா? அப்போ நீங்கள் தெளிவாக வந்து நான் அருந்ததியர் பக்கம் நிற்கிறேன், எனக்கு மடிகாஸ் வந்து என் படம் ஜனநாயகனை பார்க்கணும், ஆந்திராவில் பார்க்கணும், தெலுங்கானாவில் பார்க்கணும், கர்நாடகாவில் பார்க்கணும், அது எனக்கு ரொம்ப முக்கியம்னு அதையாவது சொல்லணும். அப்போ இந்த ஒரு சைடு ஸ்டாலின் பக்கம் போகுது, இன்னொரு சைடு எடப்பாடி ஜெயலலிதா முடிவில் வந்து மாறி போயிட்டாரு, நம்ம ஜாதிக்கு எடப்பாடி கிட்ட என்ன லாபம் இருக்குது, நமக்கு லாபம் இல்லாத ரெட்டையில இந்த ரெட்டையில தூக்கி போட்டுட்டு போயிடும்னு பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் சீமான் தான் நமக்காக நிற்கிறாரு, பலர்களே பாண்டியர்கள்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கிறாரு, ஒன்னையாடா அடிக்க சொன்னேன் பறைய தானே அடிக்க சொன்னேன்னு நிற்கிறாரு, பொது தொகுதிகளில் ஆதித்தமிழர் நிறுத்துறாருன்னு அவங்க ஒரு சைடு போயிட்டு இருக்கிறாரு. அப்போது இதுக்குள்ளே நீங்கள் நிலைப்பாடு எடுக்க முடியாமல் என்ன சொல்ல போகிறீங்க? நீங்கள் ஊதுற மாதிரி ஊது, அவர் ஆடுற மாதிரி ஆடுட்டுன்னு ஸ்டாலினும் சீமானும் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணி பிறமொழியாளர்கள் ஓட்டு முழுமையாக ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் பண்ணவும் சீமான் தமிழர் தமிழர்னு ஒரு ஆதரவு பெறவும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. நேற்று நடந்த சம்பவத்தை கூட ஸ்டாலின் சீமான் மேட்ச் ஃபிக்ஸிங் தான் சொல்ல போகிறீங்க. வின் வின், உனக்கு எந்த சைடு லாபம் எனக்கு அந்த சைடு லாபம்னு தான் அரசியல் பண்ண போகிறீங்க. இது வந்து அரசியல் அல்ல. மத்திய அரசும் மாநில அரசும் கம்பைண்டாக இருக்காங்கன்னு சொல்கிறது அரசியல் இல்லை. நீங்கள் அந்த ரெண்டுக்கும் இடையில உங்கள் கருத்தை சொல்லி ஒரு அரசியலுக்குள்ளே வரணும். அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் அவர் கட்சி ஆரம்பித்தார். 4 இடத்துல அவர் இடைத்தேர்தல் போட்டி போட்டார். கட்சி ஆரம்பித்த எம்ஜிஆர் இடைத்தேர்தல் போட்டி போட்டார். கட்சி ஆரம்பித்த அண்ணன் வைகோ இடைத்தேர்தலில் போட்டி போட்டார். அல்லது கட்சி ஆரம்பிக்கிறது வந்து இடைத்தேர்தல் எல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருக்கிறீங்க. அப்போ ஜான் ஆரோக்கியசாமி கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருக்கலாம், அது மக்கள் மத்தியில் பாதிக்காதுன்னு சொல்கிறது கரெக்டாக? பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பித்தா கண்டஸ்ட் பண்ணணும், மக்கள் யாருக்காகவும் காத்துட்டு இருக்க மாட்டாங்க, அப்படி அது கரெக்டாக? பிரசாந்த் கிஷோர் சொல்கிறது தான் கரெக்டு, பிரசாந்த் கிஷோர் செய்தது தான் கரெக்டு. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு விக்கிரவாண்டிக்குள்ளே வரல, விக்கிரவாண்டிக்குள்ளே நீங்கள் வரலங்கிறதுக்காக அங்கே போலரைசேஷன் நின்று போகுமா? அங்கே வன்னியர் பறையர் போலரைசேஷன் நடந்தது. வன்னியர் அல்லாதாரெல்லாம் ஸ்டாலினுக்கு ஆதரவளித்து 63% போயிட்டாங்க. நீங்கள் அந்த போலரைசேஷனுக்கு இடையில் களத்துக்குள்ளே கால் வைக்க முடியாமல் பின்னங்கால் படையில் ஓடிட்டீங்க. சீமான் போலரைசேஷனை மீறி நின்னார். அப்படி நின்னதுனால தான் சீமான் வந்து கமல்ஹாசன் தினகரனை பலவீனப்படுத்தி பெரிய அளவில் வளர்ந்தார். அப்போது நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடு கட்சியை வச்சுக்கிட்டு வரலைன்னா உங்களுக்காக போலரைசேஷன் நிற்குமா? என்னமா என்ன வட தமிழக அரசியல் என்ன ஆக போகுது? ராமதாஸ் எழும்பிட்டார், விழுந்த ராமதாஸ் எழும்பிட்டார். அப்போது அந்த போலரைசேஷனுக்குள்ளே விஜய் என்ன பண்ண முடியும்? விஜய்க்கு பறையர் ரசிகர்கள் திருமாவளவனை விட்டு வந்துடுவாங்களா? இல்லை வன்னியர் ரசிகர்கள் வந்து ராமதாஸை விட்டு வந்துடுவாங்களா பொது தேர்தலில்? அப்போ ஏமாந்துட்டீங்களா? தவறான ஆலோசகர்களால் திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆயிட்டீங்களா? ஜான ஆரோக்கியசாமி போன்ற தவறான ஆலோசகர்களால் சொந்த காசில் சூனியத்தை வச்சு திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆயிட்டீங்களா? நீங்கள் உங்களுக்கு சக்தி இருந்ததுன்னா பெருந்துறையில் அண்ணன் வைகோ 2வது இடம் வந்தது மாதிரி களத்துக்குள்ளே புகுந்து வன்னியர் பறையர் போலரைசேஷனை உடைச்சி வன்னியர்கள் ஆதரவையும் பறையர் ஆதரவையும் பெற்று நீங்கள் ஒரு நல்ல வாக்கு வீதம் பெற்றிருப்பீங்கன்னா நீங்கள் ஒரு போல்ஸ் ஆயிருப்பீங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக களத்துக்குள்ளே வரலையே. அப்போது கட்சி ஆரம்பித்தா கண்டஸ்ட் பண்ணுன்னு சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் சொல்கிறது சரியா? கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருக்கலாங்கிற ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிறது சரியா? யார் சரியான வியூக வகுப்பாளர்? பிரசாந்த் கிஷோரா ஜான் ஆரோக்கியசாமியா? என்னை பொறுத்தவரை பிரசாந்த் கிஷோர் தான். ஜான் ஆரோக்கியசாமி பண்ணுறது முதுகெலும்பற்ற அரசியல் தன்னம்பிக்கையற்ற கோழைத்தனமான செயல். உங்களுக்கு செல்வாக்கு இருந்ததுன்னா நீங்கள் அதை உடைக்க முடியும். இப்போ என்ன நீங்கள் இடைத்தேர்தல் தான் 17% வாக்கெடுத்த பாமக 29% போகிறாங்க இல்லையா? அப்போ என்ன இடைத்தேர்தல் பண்ண அவன் பயந்து ஓடிட்டாரா டாக்டர் ஐயா? எடப்பாடியே அந்த இடத்துல காலி பண்ணிட்டாரு. அவரை மீறி அங்கே வட தமிழகத்துல 2வது இடத்தை நம்ம எடப்பாடி பழனிசாமி காப்பாற்ற முடியுமாங்கிற கேள்விக்கு டாக்டர் ஐயா கொண்டு போயிட்டார். இது நுணுக்கமாக அரசியலை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். என்னோட கருத்து பிரசாந்த் கிஷோருக்கு நல்லா தெரியும். ஜான் ஆரோக்கியசாமிக்கு அது தெரியுமா தெரியலன்னு எனக்கு தெரியல. பட் அவர் இடைத்தேர்தலாக கட்சி ஆரம்பிச்சுட்டு கண்டஸ்ட் பண்ணாமல் விட்டது விஜய் வந்து அந்த இடத்துக்குள்ளே காலி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நிலைப்பாடும் சரியில்லை, அமைப்பும் இல்லை, இஷ்யூஸும் இல்லை. இன்னொரு இஷ்யூ இலவசங்கள். இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறாரு சீமான். நீங்கள் இலவசங்களை ஆதரித்து பேசுகிறீங்க, உங்கள் நோக்கம் என்ன? எடப்பாடி கூட கூட்டணி போகக்கூடிய நோக்கமாக இருக்குது. இப்போ கடைசியில் என்ன ஆயிற்று? நேற்று எடப்பாடி ஒரு பேட்டி கொடுத்தாரு, நான் தான் எதிர்கட்சி, நான் மக்கள் ஆதரவில் எதிர்கட்சி ஆயிட்டேன்னு சொன்னார். அது ஓபிஎஸ் இருக்கிறாரு, அன்னைக்கு இருந்த அந்த கட்சி 50% எடப்பாடி, 50% பன்னீர்செல்வம். அதனால அன்னைக்கு தாக்கு பிடிச்சி இன்றைக்கி அது வன்னியர் கட்சியாட்ட ஆயிற்று. நான் வன்னியர்கள்லாம் நமக்கு அந்த கட்சியில் எந்த லாபமும் இல்லைன்னு நினைக்கிறாப்புல அந்த கட்சியில் ஒரு அகமுடையார் லீடரையோ ஒரு வெள்ளாளர் லீடரையோ ஒரு உடையார் லீடரையோ ஒரு செங்குந்தர் லீடரையோ நம்ம பார்க்க முடியாது. பறையர் லீடரையோ யாரோ ஸ்ட்ராங்காக இருக்கிறத நமக்கு பார்க்க முடியல. அந்த மக்களும் உணர்றாங்க. அதே மாதிரி ஒற்றை தலைமையான பிறகு கொங்கு மண்டலத்தில் அது வெள்ளாள கவுண்டர் கட்சி ஆயிட்டு, அன்னைக்கு ஒரே லைனில் ஓபிஎஸ் ஒரே லைனில் இபிஎஸ்ஸாக இருக்கும்போது பொதுத்தள கட்சியாக இருந்தது. இப்போ இங்கே ஒரு ஜாதி கட்சி ஆயிட்டு அங்கே ஒரு ஜாதி கட்சி ஆயிட்டு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு பலகீனமான நிலைமையில் இருக்கக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவரே என்ன சொல்கிறாரு, நான் 21ல் இரட்டை தலைமையாக ஜெயித்ததை வச்சு சொல்கிறாரு, நான் மக்களை சந்தித்து ஜெயித்தவன், எதிர்கட்சி தலைவராக இருக்கேன். விஜய் அன்ப்ரூவ்டு not tested, இதைத்தான் எடப்பாடி சொல்லுவார் நான் சொன்னேன். இப்போ இந்த அரசியல் விமர்சகர்கள் நான் என்னென்ன இல்லாமல் பேசின என் சகோதரர்கள் நான் சொன்னது கரெக்டுன்னு ஆனஸ்டாக ஒத்துக்கிடுவாங்களா? பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுத்தா அடையாள அரசியலுக்கான சீட்டை தான் கொடுப்பார். அவருக்கு இன்னைக்கு முக்கியமானது டாக்டர் ஐயா. டாக்டர் ஐயா இல்லைன்னா அவர் இல்லாமலே ரெண்டாவது இடத்துக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ஐயா இல்லைன்னா வட தமிழகத்தில் மூணாவது போயிடுவார். என்டிஏ வன்னியர் கட்சியாட்டும் இந்திய அலையன்ஸ் பறையர் கட்சியாட்டும் போலரைசேஷன் நடக்கும். ஸ்டாலின் 50க்கு மேலே போயிடுவார், அது வேற விஷயம். ஸோ இவர் வந்து மூணாவது போயிடுவார், ரெண்டாவது என்டிஏ பாமக இருந்ததுன்னா இருக்கணும் சூழலை வருது. அப்போ அவருக்கு எப்படி விஜய் முக்கியமான ஆளாக இருக்க முடியும்? அதான் பல நிரூபிக்காதவர் விஜய்ங்கிறத போட்டு உடைச்சிட்டாரு. பிரியன் என்ன சொல்லுவார், ஷியாமன் என்ன சொல்லுவார், குபேந்திரன் என்ன சொல்லுவார், அந்த சீட்டு இந்த சீட்டுன்னெலாம் கலர் கலராக ரீல் விட்டீங்களப்பா, அவர் பல நிரூபிக்காதவருங்கிறத தெளிவாக சொல்லிட்டார. அடுத்தால இவர் நத்தம் விஸ்வநாதன், விஜய் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், முக்கியம் இல்லை, எங்க டைம்ஸுக்கு டேக் it or leave இட்டுங்கிற லெவலில் இருக்கலாங்கிற லெவலுக்கு அவர் பேசுகிறாரு. இவர் பலம் நிரூபிக்கலைங்கிறத இவர் சுட்டி காட்டுறாரு. அப்போ நீங்கள் வெறும் வெத்து செய்திகள் வெத்து பேட்டிகள் மூலமாக எப்படி தாக்கு பிடிக்க முடியும்? ஏட்டு சுரக்கா எப்படி தாக்கு பிடிக்க முடியும்? அதான் நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் இன்னைக்குள்ள லெவல் சசிகலா அம்மையார், தீபா ஜெயக்குமார் மாதிரி 0% தான் இருக்கிறீங்க. இன்னும் உங்களுக்கு வந்து சரியான வியூகம்ங்கிறது எவ்வளவோ தப்பு பண்ணிட்டீங்க, அந்த தப்பெல்லாம் உங்களை கீழே இழுக்கும். ஆனால் அதே மீறி பிரசாந்த் கிஷோர் சொல்கிற மாதிரி 214 கேண்டிடேட் போட்டுட்டீங்கன்னா அதில் கிடைக்கிற வாக்கு உங்களுக்கு வரும்னா 29ல் மோடி தலைமையில் உங்களுக்கு ஒரு அலையன்ஸ் ஆப்ஷனை நானே உருவாக்கி தரதுக்கு தயாராக இருக்கிறேன். அது நடக்கும், உங்களுக்கு தானே பலம் வந்தால் தானே அது நடக்கும். இப்போ பலம் இல்லாத விஜய் குழப்பத்தின் உச்சத்தில் பல இது பண்ணுறாரு.
இது வந்து இமேஜ் அடிபட்டுட்டுன்னா திரையுலகமும் அடிபட வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் பலம் நிரூபிக்காத அண்ணன் சிவாஜி வந்து ஜானகி கூட கூட்டணி சேர்ந்து சிவாஜியால் ஒரு ஓட்டு ஜானகிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க முடியல. ஜானகியும் தோத்தாங்க, சிவாஜியும் தோத்தாங்க, சினிமாவும் சிவாஜிக்கு பாதிச்சிட்டு. ஸோ பிரசாந்த் கிஷோர் சொல்கிறது மாதிரி கஷ்டப்பட்டு 214 தொகுதி போட்டு தொகுதிக்கு உள்ள செலவை விஜயை ஏற்றுக்கிட்டு விஜய்க்காக செலவு பண்ணி யாரும் வரமாட்டாங்க. 100% யாரும் வரமாட்டாங்க. விஜய் கட்சி நிர்வாகிகளுக்கே தெரியும் நான் சொல்கிறது உண்மைன்னு. இப்போ லாபத்துக்காக தான் விஜய் ஃபண்ட் பண்ணி சில விஷயங்களை பண்ணுறான்னு சொல்லும்போது, இது ஒரு வியாபார அரசியல்னு சொல்லும்போது, இந்த அரசியலின் தன்மை நோட்டுக்கும் சீட்டுக்கும் எடப்பாடிகிட்ட விலை போகக்கூடிய ஒரு நோக்கம் இருக்குது. அதனால எடப்பாடி ஸ்டாண்டையே பல இஷ்யூஸில் எடுத்து நிற்கிறாங்கன்னு சொல்லும்போது, பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு ஏன் 5% உயர்த்தி கொடுக்கல என்ன சீமான் எடப்பாடியை நோக்கி அடிக்கிற அடியில் எடப்பாடி பக்கத்தில் போய் விஜய் நிற்கிறாருன்னு சொன்னால், இலவசங்களில் எடப்பாடி பக்கத்தில் நிற்கிறாருன்னு சொன்னால், அவர் சுயநலமாக எடப்பாடி கிட்ட சீட்டு வாங்குறதுக்குள்ள திட்டத்தை போடுறாருன்னு தான் அர்த்தம். அப்படி திட்டத்தை போடக்கூடிய அவருக்காக பணம் செலவழித்து நிற்கிறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. பட் எடப்பாடி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டுங்கிறது ரொம்ப மோசமான சீட்டாக இருக்கும். அது இப்போ நீங்கள் இன்றைக்கி எழுதி பேப்பரில் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அந்த சந்தோஷத்தை எடப்பாடி உங்களுக்கான சீட்டை சொல்லும்போது நீங்கள் அதிர்ச்சி அடைவீங்க. விஜய பிரபாகரன் ப்ரூவ்டு லீடர், அவருக்குள்ள இம்பார்ட்டன்ஸை விஜய்க்கு கொடுக்க மாட்டார். ஸோ ஒரு தலைவர்னா பலத்தை நிரூபிக்கணும். பலத்தை நிரூபிக்காத விஜயகாந்துக்கு 15 சீட்டு தான் ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க. பலத்தை நிரூபித்த பிறகு 41 சீட்டு சொன்னாங்க. செங்கோட்டையன் நாங்கள்லாம் என்ன அலை அலைஞ்சது வந்து வரலாறு. அப்போ விஜய் இதுவரை பண்ண தப்புல இருந்து பாடம் படிச்சுக்கிட்டு தன் சொந்த பணத்தை செலவழித்து ரசிகர்களை 214 பேரை இது பண்ணி அவங்கள ஆளாக்கி விட முயற்சியில் பண்ணணும். 214 கோடி ரூபா கூட அதுக்கான செலவுகள் வர்றோம். அந்த செலவை பற்றி விஜய் கவலைப்படக்கூடாது, இதை வியாபாரமாக பார்க்கக்கூடாது. ஏன்னா உங்களை நம்பி பணம் செலவழிக்க தனிச்சு போட்டிட்டு ஆள் வரமாட்டான். சாரி டு சே ப்ரோ, உங்களை நம்பி பணம் செலவழிக்க ஆள் வரமாட்டான் ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ, அது எனக்கு களம் தெரியுது ப்ரோ. நான் சொல்கிறது கரெக்டுங்கிறதும் பல விஷயங்களும் உங்களுக்கு தெரியும் ப்ரோ. எப்படியும் கஷ்டப்பட்டு 214 போடுங்க, ஒரு ஓட்டை எடுங்க, அதுக்கு தக்கன 29 அது பண்ணலாம். சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்ட விஜய்க்கு, சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்ட விஜய்க்கு பிரசாந்த் கிஷோர் சொல்கிறது நல்ல ஆலோசனை தான். அதில் அமைப்பு இல்லை, சொந்த காசு பணம் செலவழிக்க ஆள் இல்லை, இஷ்யூவும் இல்லை. இதெல்லாம் தான் விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானை தூக்கி விடுது, கமல்ஹாசன் சீமான் கம்பேரிசன் மாதிரி.
ஆனால் ஒரு அரசியலேருந்து ஒரு 250 கோடி சம்பளத்தை விட்டு வரப்ப இதெல்லாம் யோசிக்காமல் இருப்பார் சார். அடிப்படை அரசியல்.
யோசிச்ச மாதிரி தெரியலீங்களே. வேணா நீங்கள் வாங்க, ஒவ்வொரு ஊராக நம்ம பார்ப்போம். இந்த ஊரில் விஜய்க்கு கேண்டிடேட் யார் இருக்கா, நிர்வாகி யார் இருப்பான்னு கேட்போம். நான் சொல்லதான் உண்மைன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
அவர் பூத் கமிட்டியை வைக்கிறவங்க நம்மளுக்கு அந்த வலிமையாக இருக்கும், நீங்கள் அடுத்த அறிக்கையில் பார்ப்பீங்கன்னு சொல்கிறாரு போன வாட்டி இந்த ரெண்டாவது மாநாட்டில்.
அதெல்லாம் ஏட்டு சுரக்கா தானே தம்பி.
ஏட்டு சொரக்கா தானே, ஏட்டு சொரக்கா தானே.
அவர் கட்சிக்கு பிராண்டிங் பண்றாங்கிறீங்க.
நீங்கள் வலிமையாக இருந்திருப்பீங்கன்னா விக்கிரவாண்டியில் இறங்கி அதை உடைச்சிருக்கணுமே. நான் விக்கிரவாண்டி சொல்கிறேங்க, நியாயத்தோடு சொல்கிறேன். நடுநிலை நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாமே இதை யோசிச்சுடுங்க. அவர் நான் எங்களுக்கு 26 தான் முக்கியம் நம்ம சொல்லிட்டு போயிடலாமே, 31 தான் முக்கியம்னு கூட சொல்லிட்டு போயிடலாமே. இன்னும் நாங்கள் இன்னும் வயசுக்கு வரல, 31 தான் முக்கியம்னு கூட சொல்லிட்டு போயிடலாமே. கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, களத்துக்குள்ளே வரல. அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் தப்பான இன்னொரு இது என்ன பண்ணுன்னா அப்படியாவது இருந்துட்டு போயிடலாம். கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்க போகிறீங்க, அதில் தலைவா அது இதெல்லாம் நடக்குது, கவர்மெண்ட்டுக்கு எதிராக நடக்குது. அப்போ நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு எதிராக நீங்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருந்ததுன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனை மீறி களத்துக்குள்ளே வந்திருக்கணும், அதுவே வரல. உங்களுக்குன்னு உங்களை நம்பி ஓட்டு போடுறதுக்கு ஆள் இருந்தான்னா போலிங் கூடி இருக்கக்கூடாது, 80% மேலே போயிருக்கக்கூடாது. அது கூட விடுங்க, திமுகவுக்கு போலிங் கூடி இருக்கக்கூடாது. நீங்கள் திமுக ஆட்சியில் உள்ள கள்ளக்குறிச்சி குடி சாராய சேவை பார்த்து இந்த அரசு சாராய வியாபாரிகளை ஊக்குவிக்குதுங்கிற அந்த மெசேஜை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. அதுக்கு பிறகு திமுகவுக்கு முன்ன விட 23% வாக்கு கூடியிருக்கக்கூடாது. அதையும் தாண்டி உங்களுக்கு 1 லட்சம் ஆன்லைன் மெம்பர்ஸ் இருக்கான்னு சொல்கிறீங்க, விக்கிரவாண்டியில் 40-50,000 பேர் இருக்கான்னு சொல்கிறீங்க. இந்த இடம்தான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு முகத்திர கிழிஞ்ச இடம். இந்த இடம்தான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு போலி செய்திகளின் முகத்திர கிழிஞ்ச இடம். இந்த இடம் ஜான் ஆரோக்கியசாமி எக்ஸ்போஸ் ஆன இடம். நோட்டாவுக்கு ஓட்டு இடைத்தேர்தலில் முன்ன விட குறைஞ்சி போச்சு. உங்களோட 40,000 ஆன்லைன் மெம்பர்ஸும் நோட்டாவுக்கு கூட போடலையே. அப்போ அவன் உங்களோட 40,000 ஆன்லைன் மெம்பர் போலிங்க்கு வந்திருக்கான், அதனால போலிங் அதிகமாயிட்டு. உங்கள் 40,000 ஆன்லைன் மெம்பரில் திமுகவுக்கும் நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்கான், அதனால திமுகவுக்கு வாக்கு வலிமை கூடிட்டு 23% வாக்குகளை கனிமொழியும் பிரச்சாரம் பண்ணாமல், கமலஹாசனும் பிரச்சாரம் பண்ணாமல், ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவராட்டு உதயநிதி ஸ்டாலின் விஜய உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டியில் நிரூபிச்சிட்டாரு. நான் ஆதாரத்தோட சொல்கிறேன், ஆதாரத்தோட நான் சொல்கிறேன், எதுலேயுமே நான் பிசிறு இல்லை. ஒவ்வொரு தகவல்களும் மணி மணியாக வில்லுலேருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி வந்து விழுது. எப்படி உங்களுக்கு 40,000 ஆன்லைன் மெம்பர்ஸ் இருந்ததுன்னா ஏன் நோட்டாக்கு ஓட்டு குறையுது? இது எல்லாம் தப்பான விகத்தால் சொந்த காசில் சூனியம் வச்சது. இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்திருக்காரு, கட்சி ஆரம்பிச்சா இடைத்தேர்தலில் நிற்கணும், லெட்டர் பேடாக இருக்கக்கூடாது. அவர் நின்னாரு. ஸோ 234க்கும் நீங்கள் உங்கள் ரசிகர்களே கேண்டிடேட்டாக போடுங்க. காசு செலவழிக்க ஆள் வரமாட்டான், காசு செலவழிக்க ஆள் வரமாட்டான். ரசிகர்களே கேண்டிடேட்டாக போடுங்க. 234 கோடி எடுத்து வைங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க.
அவங்களுக்கு உதவுங்க, நல்ல வாக்கு எடுக்கட்டு, உங்கள் செல்வாக்கு அவங்க காட்டட்டு. 2029 உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. சிரஞ்சீவி மாதிரி மத்திய அமைச்சராக கூட நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல பாசிட்டிவாக பாருங்கள். சொந்த காசில் சூனியம் வச்சிட்டீங்கிறத உணர்வீங்க எப்போன்னு நினைக்கிறேன்.
2026 உறுதியாக வந்துருவோன்னு ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்களே, நீங்கள் 2029 போயிட்டீங்க சார்.
26 நிற்பாங்களாங்கிறது டவுட்டுன்னு நான் சொல்கிறேன். அதனால் நிற்கணும்னு நான் சொல்கிறேன். பல கேள்விகள் இதில் வருது தம்பி. அதெல்லாம் ஏட்டு சுரக்கா கேள்விகள் தான். நடைமுறை சாத்தியமானாதான் அதை பற்றி பேச்சு. நீங்கள் நடைமுறையை சாத்தியப்படுத்துங்க, ஏட்டு சுரக்கா இருக்காதீங்கிறதான் திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் வெறுமனே கிளைம் பண்ணுறது யார் வேணாலும் கிளைம் பண்ணலாம், எல்லாரும் கிளைம் பண்ணுவாங்க. செயலில் காட்டுங்க, வாக் the talk. விக்கிரவாண்டியில் நீங்கள் போலரைசேஷனை உடைச்சிருக்கணும், உடைக்காமல் நீங்கள் ஓடிட்டீங்கிறதான் என்னோட கருத்து. இப்பவும் 234 கேண்டிடேட் போடுங்க. பிரசாந்த் கிஷோர் சொல்கிறத கேளுங்க. உங்கள் சொந்த பைசா செலவழித்து உங்கள் உருத்தான ரசிகர்களை என்டர்டெயின் பண்ணுங்கள். கிடைக்கிற வாக்கு வச்சு நீங்கள் 29 ஒரு பிளேயராக வாங்க. பல நிரூபிக்காமல் வெறுங்கையில் முளம் போட முடியாதுங்கிறது அரசியல் தலைவர்களுக்கு தெரியும், எடப்பாடிக்கு தெரியும், பழமுந்துன்னு கொட்டை போட்ட அரசியல் தலைவர்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். விஜயும் புரிஞ்சிருப்பாருன்னு கருதுறேன்.
நன்றி சார்.